வாழ்க்கை செழிப்பை முடிவு செய்யும் ரகசியமே வீட்டு வாசலில்தான் இருக்கு. சிறு தவறால் எவ்வளவு நஷ்டம். சாதாரண வாசல் எந்த திசையில் இருக்கிறது என்ற ஒரு சாதாரணமான விஷயம் கூட நம்ம வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் சக்தி உடையது என்று சொன்னால் நம்ப முடியுதா? வீட்டுக்குள் முதலில் நுழைவது பாசிட்டிவ் எனர்ஜி தானா அல்லது நெகட்டிவ் எனர்ஜி தானா என்பதை முடிவு செய்வது நுழைவாயில்தான். ஒரு குடும்பம் சந்தோஷமாக செழிப்போடு வாழணுமா இல்ல சிக்கல்களோடு எதிர்கொள்ளணுமா என்பதை கூட வாசல் திசை மறைமுகமாக பாதிக்கிறது. வடக்கு திசையில் வாசல் இருந்தால் அதை குபேர திசைன்னு சொல்லுவாங்க. இந்த திசை வாசல் கொண்ட வீடுகளில் பணவரவு குறையாம இருக்கும். ஒருவரது முயற்சி வீணாகாமல் பலன் கிடைக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். வருமான வாய்ப்புகள் தானாகவே வரும். சிலர் இதை செல்வத்தை குறிக்க வரவழைக்கும் திசை என்று கூட குறிப்பிடுகிறார்கள். தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் சாதகமான திசை இதுதான். கிழக்கு திசை வாசல் கொண்ட வீடுகள் அதிக ஒளி, சக்தி, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளும். காலை நேரத்தில் வரும் இயற்கை சூரிய ஒளி வீட்டுக்குள் உள்ள காற்றை சுத்தப்படுத்துவதோடு மட்டுமின்றி வீட்டில் இருக்கும் மனிதர்களின் மனநிலையையும் அமைதியாக வைத்திருக்கிறது. குழந்தைகளுக்கு கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்கும், படிப்பில் முன்னேற்றம் தெரியும், குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் குறையும். மேற்கு திசை வாசல் கொண்ட வீடுகள் வளர்ச்சி, முயற்சி, முன்னேற்றத்தை குறிக்கிறது. இந்த திசை அலட்சியம் செய்யக்கூடியது இல்லை. ஆபீஸில் பதவி உயர்வு, வியாபார வளர்ச்சி, சமூகத்தில் நல்ல பெயர் இவையெல்லாம் இந்த திசை வாசல் கொண்ட வீடுகளுக்கு அதிக வாய்ப்பு என்று நிபுணர்கள் சொல்றாங்க. நிறைய பேர் தெரியாம இந்த திசையை தவிர்க்கிறாங்க. ஆனா இது ஒரு சக்தி வாய்ந்த திசைதான். தெற்கு வாசல் குறித்து பலர் எண்ணிக்கொள்ளும் தவறுதான் தெற்கு திசை தீய பலன் தரும் என்று. இது முழுக்க முழுக்க தவறான நம்பிக்கை. தூய தெற்கு வாசல் கவனத்தோட வைத்தா எந்த பக்க பலனும் வராது. ஆனால் தனக்கு தெரியாம வீட்டில் அடைப்புகள், குப்பைகள், இருள் இருந்தாதான் தடைகள் வரும். தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு பகுதி வாசல்கள் மிக சமநிலையான ஆற்றலை கொண்டு வரும் என்று பழமையான வாஸ்து நூல்கள் சொல்கின்றன. வாசல் திசையுடன் சேர்த்து வாசல் முன்புலம் சுத்தமாக இருக்கணும். சிலர் வாசல் முன் பழைய காலணிகள், குப்பைகள், பைகள், பிளாஸ்டிக் பொருட்கள், தூசுப்பட்ட மேடைகள் வைத்து விடுவார்கள். இது நெகட்டிவ் எனர்ஜிக்கு நேரடி வரவேற்பு. நுழைவாயிலில் எப்போதும் ஒளி இருக்க வேண்டும். வாசல் சுத்தமாக இருந்தால் வீட்டில் ஆற்றல் பாத்திரம் சுத்தம் ஆனது போல நிறையும். இது வீட்டில் அமைதியையும் செழிப்பையும் அதிகரிக்கும். வீட்டின் வாசல் என்பது சும்மா ஒரு கதவு இல்ல, அது வீட்டின் ஆற்றல் மையம். அந்த ஆற்றல் சரியாக ஓடுவதால் நம் வாழ்க்கை சீராக ஓடும். அதனால் உங்கள் வீட்டின் வாசல் எந்த திசையில் இருக்கிறது என்று ஒரு முறை பார்த்து தேவையான மாற்றங்களை செய்தால் வீட்டிலேயே பெரிய மாற்றம் தெரிய தொடங்கும். வாழ்க்கை திசை கூட மாறும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.